Welcome to my channel. இன்றைக்கி பாருங்கள், எங்கள் தோட்டத்தில் kalaakkaai காய்ச்சிருக்குது. இப்போ இந்த மழைக்கு ஒரு சம்மருக்கு பிறகு இப்போ தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து இந்த மரம் வந்து ரொம்ப முள் முள் அதிகமாக இருக்குது. இந்த முள் குத்துனாவே ரொம்ப கஷ்டம். அதனால் இதில் ம அந்த மரத்துக்கிட்ட போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் போகணும். ஆனால் காய் வந்து நிறைய காய்ச்சிருக்குது. இந்த காயை நம்ம என்ன செய்யலாம்னா ஊறுகாய் செய்யலாம். க கட் பண்ணிவிட்டு சீடு எடுத்துகிட்டு ஊறுகாய் செய்யலாம். சீடு எடுத்துகிட்டு நம்ம அதை என்ன செய்யணும்னா துவையல் செய்யலாம். இஞ்சி பூண்டு கடலைப்பருப்பு வறுத்து வச்சு நல்லா துவையல் வச்சு அரைச்சி சாப்பிட்டோம்னா நம்ம தயிர் சாதத்துக்கெல்லாம் நல்லாயிருக்கும். சாதத்தில் போட்டு நல்லெண்ணெய் விட்டு தாளித்து அதை பிசைஞ்சு சாப்பிட்டோம்னாவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது விட்டமின்ஸு, மினரல்ஸ், விட்டமின் சி அதிகம் உள்ள ஒரு பழம். மினரல்ஸும் நிறைய இருக்குது. ஒரு ஃப்ரூட்னால் என்னென்ன இருக்குமோ எல்லாமே இதில் நார்ச்சத்து எல்லாமே இருக்குது இதில். இது வந்து ஊறுகாய் செஞ்சு ஊறுகாவாக செஞ்சு வச்சுக்கலாம். இல்லை ஜாம் மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். நம்ம இந்த ஃப்ரூட்டி ஃப்ரூட்டின்னு ஒரு பழம் வந்து நம்ம இந்த இதில் எல்லாம் பார்ப்போம். ஸோ சின்ன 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 பீஸாக கலர் போட்டு பண்ணுவாங்க. அது பப்பாயாலேருந்தும் பண்ணுவாங்க, இந்த கலாக்காயிலேருந்தும் அது பண்ணுவாங்க. அதே மாதிரி இது வந்து நல்ல ஒரு, அதாவது எப்படின்னு சொல்கிறதுன்னா, பழுத்துருச்சுன்னா நல்ல க கருப்பு நவாப்பழம் மாதிரி கருங்கருன்னு இருக்கும். அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த பழம் வந்து ரொம்ப புளிப்பு சுவையாக இருக்கும். அதனால் இது ஊறுகாய் செஞ்சு வச்சோம்னா கெட்டு போகாமல் இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து துவையல் செஞ்சோம்னாலும் நல்லாயிருக்கும். சிலர் வந்து இப்போ இந்த போகிறவங்க வரவங்களாம் என்ன செய்வாங்கன்னா, இதை பறித்து மிளகா உப்பு வச்சு நம்ம புளியங்காய் சாப்பிட்ற மாதிரி சாப்பிடுவாங்க. இது வந்து விதை மூலமாக பரவுது. இப்போ இந்த விதை விழுந்ததில் எங்கள் வீட்டில் ஒரு நூறு செடிக்கு மேலே இப்போ முளைச்சி வச்சு முளைச்சிருக்குது. இப்போ இந்த செடியெல்லாம் எடுத்து நம்ம ஃபென்ஸில் தான் வைக்கணும். அப்போ தான் நமக்கு ஃபென்ஸ் வச்சிட்டோம்னா நமக்கு ஃபென்ஸில் எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு இது நல்ல ஒரு உயிர் வேலியாக இருக்கும். நிறைய செடி இப்போ விதை விழுந்ததில் நிறைய முளைச்சிருக்குது. அதுவும் ரெயின் மழை ஸ்டார்ட் ஆன பிறகு கொஞ்சம் எல்லாம் அங்கங்கே பார்த்திங்கன்னா நிறைய செடி வந்திருக்குது. இது முள் செடியினால் நம்ம என்ன செய்யணும்னா வேலி ஓரத்தில் தான் வைக்கணும். தோட்டத்தோட நடுவில் எல்லாம் வைக்கக்கூடாது. நான் நம்ம தப்பி தவறி கை குழந்தைங்க எல்லாம் போக போகாத மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அந்த மாதிரி நல்லபடியாக வளர்த்துக்கணும். இது க அப்பப்போ கவாத்து பண்ணி விட்டால் தான், இல்லாட்டி இது ரொம்ப ஹைட்டாக போயிடுச்சுனாலாம் கொஞ்சம் கஷ்டம். கவாத்து பண்ணி விட்டு வச்சிட்டோம்னா நல்லா இருக்கும். இதுக்கு நம்ம பராமரிப்பெல்லாம் அதிகம் கிடையாது. இதுக்கு தண்ணி கூட தேவையில்லை. நல்லா ட்ரையாகவே வரும். இதில் என்ன ட்ரையான ஏரியாவிலேயே இது நல்லா வரக்கூடியது. இதுக்கு வந்து நம்ம உரம் வைக்கணும். இந்த தலைங்க கொட்டி அதையும் தலை சத்தே அதுக்கு உரமாக மாறி நல்லா பழுக்க ஆரம்ப காய் காய்க்க ஆரம்பிச்சிடும். பூ பூக்கும்போதே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதே டயத்தில் இந்த மாதிரி காய் காய்ச்ச பிறகும் அழகாக இருக்கும். தோட்டத்துலேயே ஒரு அட்ராக்டிவான ஒரு ஃப்ரூட்டாக இது இருக்குது. ஏன்னா இதை வந்து மற்ற பேர்ட்ஸ் வந்து இது அதிகமாக சாப்பிட்றது இல்லை. அதனால் இது வந்து க அப்படியே இருக்குது பாருங்கள். Thank you. உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.